வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Thavam. நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நமது சிந்தனை. கிராமங்களில் வாழக்கூடிய எனது தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த மார்பக புற்றுநோய் என்றால் என்ன, அது ஏன் வருகிறது, எப்படி வருகிறது, அது வருவதற்கான காரணம் என்ன, அவற்றை வரும் முன்னேயே அவற்றை தடுக்க முடியுமா என்பதற்கான விழிப்புணர்ச்சி ஏற்று இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. எனவே கண்டிப்பாக இந்த பதிவை உங்களது தாய்மார்களிடமும் மகளிடமும் உங்களது பெண் உறவுகளிடமும் இவற்றை கொண்டு போய் சேருங்கள். நாம் இந்த உலகத்தில் மார்பக புற்றுநோய் இல்லாத பெண்களை உருவாக்குவோம். மார்பக புற்றுநோயை பற்றி டாக்டர் கு சிவராமன் அவர்கள் வாங்க வாழலாம் என்ற புத்தகத்தில் அழகாக எழுதியிருக்கிறார். ஏன் வருகிறது, அதற்கான மருத்துவம் என்ன என்பதையும் சொல்லியிருக்கிறார். அவற்றைத்தான் நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், நாம் ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம். முதலில் நாம் புற்றுநோய் எப்படி உருவாகிறது என்பதை பார்க்க வேண்டும். நமது உடலில் ஓரிடத்தில் இருக்கக்கூடிய செல்களின் எண்ணிக்கையை விட அதிகமான செல்கள் இருந்தால் அந்த இடத்தில் கட்டி உருவாகிறது. அந்த கட்டியில் இருக்கக்கூடிய செல்கள் சிதைவுறும் போது அது புற்றுநோய் கட்டியாக மாறுகிறது. அந்த புற்றுநோய் கட்டி அடுத்தடுத்த செல்களுக்கு மாறி உடல் முழுவதும் பரவக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இந்த மார்பக புற்றுநோய் யாருக்கெல்லாம் வரும்? உங்களது பாட்டிக்கும் உங்களது தாய்க்கும் இருந்தால் கண்டிப்பாக மகளுக்கு வருவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு பரம்பரை மரபணு மூலமாக மாற்றக்கூடிய ஒன்றாக இருப்பதால் மார்பக புற்றுநோய் வருகிறது. இந்த மார்பக புற்றுநோய் வந்தால் என்ன செய்வார்கள் என்றால் இந்த மார்பகம் இரண்டையும் வெட்டி எடுத்து விடுவார்கள். இவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான புற்றிலிருந்து நாம் வரும் முன்னேயே காக்க முடியுமா? நம் பெண் இனத்தை புற்றுநோய், இந்த மார்பக புற்றுநோயிலிருந்து வருவதற்கு முன்பே நாம் காத்துவிட முடியுமா என்றால் முடியும். அதற்கான மருத்துவம் இருக்கிறது என்பதை டாக்டர் கு சிவராமன் சொல்லியிருக்கிறார். அவை என்னவென்று பார்க்கலாம். இந்த மார்பக புற்றுநோய் வருவதற்கு முன்பே குறிப்பாக உங்களது தாய்க்கும் உங்களது பாட்டிகளுக்கும் இருந்தால் நீங்கள் இந்த முன்னெச்சரிக்கையாக இந்த மார்பக புற்றுநோயிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் கருஞ்சீரகம், நாம் தொடர்ந்து கருஞ்சீரகத்திற்கான அதிக பதிவுகளை இந்த நமது சேனலில் போட்டு விடுகிறோம். கருஞ்சீரக கசாயம் தினம்தோறும் குடியுங்கள். இந்த கருஞ்சீரக கசாயம் எவ்வாறு குடிக்க வேண்டும் என்றால் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை போட்டு அந்த இரண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் அளவிற்கு வத்த வைத்து அந்த வத்திய அந்த தண்ணீரை ஒரு டம்ளரை எடுத்து தினம்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இதுதான் கருஞ்சீரக கசாயம். அல்லது கருஞ்சீரக கசாயத்தை குடிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக நீங்கள் கருஞ்சீரக டீ தினம்தோறும் குடிக்கலாம். அது எவ்வாறு செய்ய வேண்டும் அந்த கருஞ்சீரக டீ என்பதை கீழே பதிவு போட்டிருக்கிறேன், பாருங்கள். இந்த புற்றுநோய் எதனால் வருகிறது என்றால் கண்டிப்பாக நாம் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் ரசாயனம் கலந்து விட்டன. அனைத்து உணவுப் பொருட்களுமே. நமது தாய்மார்கள் அனைவரும் இந்த மார்பக புற்றுநோய்க்கான விழிப்புணர்ச்சியை பெற வேண்டும். இவற்றை உங்கள் உறவுகளுக்கு கொண்டு சேருங்கள்.